தடைகளை உடைப்பவர் நீர்தானே, தடுப்பவர் எவரும் இங்கில்லையே. கடலையும் ஆற்றையும் கடந்திடுவேன், கண்மலையே உம்மை துதித்திடுவேன். தேவரே நீர் சகலமும் செய்ய வல்லவர். தேவரே உமக்கொப்பான தேவன் யார்? நீ செய்ய நினைத்தது நிறைவேறும், நீர் செய்வதை தடுப்பவன் யார்? ஆமாங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய நினைத்ததை ஒரு மனிதராலும் தடுக்க முடியாது, வியாதி பலவீனமாலையும் தடுக்க முடியாது. ஏன்னா கர்த்தர் உங்க வாழ்க்கையில தடைகளை உடைக்கிறவராகவும் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிறவராகவும் உங்க தோள்களை தடவி உங்களுக்கு முன்னோக்கி செல்ல உதவுகிறவராகவும் இருப்பாரு. அதனாலதான் சொல்றேன், தடைகளை நீக்கி உங்களுக்கு வெற்றியை கொடுக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உண்மை உள்ளவரா இருக்காரு. உங்க முழு இருதயத்தோட ஏசப்பாவை கூப்பிட்டு பாருங்களேன். கண்டிப்பா நான் சொல்றேங்க, உங்களுக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். எந்த வியாதியும் எந்த பலவீனமும் உங்களை தொட முடியாது. ஏன்னா இயேசு உங்க கூட இருக்காரு. God bless you.